வாடகை கொடுக்க கையில் காசில்லாமல் திண்டாடிய மூன்று நண்பர்களுக்கு தோன்றிய ஒரு அசாதாரண யோசனை எப்படி ஒரு பில்லியன் டாலர் பிசினஸாக மாறியது தெரியுமா? இது நம்பிக்கை, விடாமுயற்சி, தோல்விகளை படிக்கட்டுகளாக பயன்படுத்தும் ஒரு உண்மையான கதை. 2007இல் சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு முடக்கும் சூழலில் இருந்த மூவர் தங்களிடமிருந்த ஏர் மெத்தைகளை வாடகைக்கு விட முடிவெடுத்தனர். கூடவே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என அதை ஏர்பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் என அழைத்தனர். ஆனால் ஒரு வாரத்திற்கு வெறும் $700 தான் வருமானம். 7 முதலீட்டாளர்கள் இவர்களது யோசனையை நிராகரித்தனர். நிலைமை எந்த அளவிற்கு சென்றது என்றால், தேர்தல சமயத்தில் செரியல் பெட்டிகள் செய்து விற்று வாழ்க்கை நடத்தினர். ஆம், ஒபாமா ஓஸ் மற்றும் கேப்டன் மெக்கெயின்ஸ் என பெயர் வைத்து விற்றனர். இவர்களது நிலைமை மிகவும் மோசமாக போனபோது ஒரு ஸ்டார்ட் அப் ஆக்சலரேட்டரில் இணைந்தனர். அங்கே இவர்களது வியாபாரத்திற்கு ஒரு புதிய பெயர் கொடுத்தனர், AIRBNB. ஆம், இன்று உலகின் மிகப்பெரிய வெற்றிகரமான நிறுவனங்களில் ஒன்று. ஒரு அந்நியர் வீட்டில் தங்குவது என்ற எண்ணத்தையே மாற்றி அமைத்த இந்த நிறுவனத்தின் தற்போதைய சந்தை மதிப்பு 100 பில்லியன் டாலர்களுக்கும் அதிகம். வாடகை கொடுக்க முடியாத நிலையில் இருந்த மூவரின் இந்த அசாத்திய பயணமும் அவர்கள் சந்தித்த எண்ணற்ற சவால்களும் உண்மையில் வியக்க வைப்பதுதானே. விடா முயற்சி விஸ்வரூப வெற்றி என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த கதையில உங்களுக்கு மிகவும் பிடித்த பகுதி எது? கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பிசினஸ் கதைகளை தெரிஞ்சுக்க The Founder Files Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்க.